எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
ஒரு காணி உரிமை பத்திரம் வழங்குவதற்கான நிகழ்வு எங்களுடைய மாவட்டத்திலே நேற்றைய தினமிருந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்களுக்கான காணி உரிமை திட்டம் வழங்கும் உரிமைய வீட்டு திட்டத்துக்கு சமனான காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினால் நீண்ட காலமாக காணி பத்திரங்கள் அற்று காணப்படுகின்ற மக்களுக்கான காணி உரிமங்களை வழங்குவதற்கான நிகழ்வு எம்முடைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய மாவட்ட செயலகத்தில் காணி பிரிவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காணி சீர்திருத்த ஆணைக்குழுவிலே நீண்ட காலமாக காணி உரிமைகள் அற்று காணப்படுகின்ற மக்கள் விடுமுறை நாட்களில் கூட எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே எங்களுடைய காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் அலுவலகம் திறந்திருக்கும். மக்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீண்ட காலமாக சுமார் 40 வருடங்களுக்கு மேலாக 2-3 தலைமுறைகள் கூட காணி உரிமை பத்திரம் இல்லாமல் வாழ்ந்து வருவது ஒரு பாரிய சிரமமாக காணப்பட்டது. 1000க்கும் மேற்பட்ட உறுதிகளை தயாரிக்கணும் என்கின்ற எண்ணக்கருவிலே இரவு பகலாக வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் மக்கள் குறிப்பிட்ட பிரதேச செயலகங்களுக்கு சென்று தங்களுடைய விண்ணப்ப படிவங்களை நிரப்பி தங்களுக்குரிய உறுதியை பெற்றுக்கொள்வதில் முனைப்பு காட்டுமாறு, உத்தியோகஸ்தர்களுக்கு தங்களால் ஆன ஒத்துழைப்பை வழங்குமாறும்.